வணக்கத்துக்குரிய தமிழர் தலைவர் ஐயா உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் தலைவர் தந்தை பெரியார் அவர்களுடைய கொள்கையை தாக்கலாக்க வடித்து எந்த சமூகத்தை படிக்கக்கூடாது என்று சொன்னார்களோ அதற்காக காலம் முழுவதும் படி படி என்று சொன்னார் தந்தை பெரியார். அதை பாடலாக வடித்தவர்தான் புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் என்று கூறி படிப்பை பற்றி பாரதிதாசன் அவர்கள் சொன்னதை இங்கே பாடுகின்றேன். நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி முறைப்படி நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி முறைப்படி நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி. காலையிற்படி கடும் பகல் படி மாலை இரவு பொருள் படும்படி நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி முறைப்படி நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி. அறம்படி பொருளைப்படி அப்படியே இன்பம்படி அறம்படி பொருளைப்படி அப்படியே இன்பம்படி இறந்த தமிழ் மறை பிறந்ததென்று சொல்லும்படி இறந்த தமிழ்நான் மறை பிறந்ததென்று சொல்லும்படி நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி முறைப்படி நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி. தொடங்கையில் வருந்தும்படி இருப்பின ஊன்றிப்படி தொடங்கையில் வருந்தும்படி இருப்பின ஊன்றிப்படி அடங்கா இன்பம் மறுபடி ஆகும் என்ற ஆன்றோர் சொற்படி நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி முறைப்படி நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி. பொய்யிலே முக்காற்படி புரட்டிலே காற்படி பொய்யிலே முக்காற்படி புரட்டிலே காற்படி வையகம் ஏமாறும்படி வைத்துள்ள நூல்களை ஒப்புவதப்படி வையகம் ஏமாறும்படி வைத்துள்ள நூல்களை ஒப்புவதப்படி நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி முறைப்படி நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி. ஜாதி என்னும் தாழ்ந்தபடி நமக்கெல்லாம் தள்ளுபடி ஜாதி என்னும் தாழ்ந்தபடி நமக்கெல்லாம் தள்ளுபடி சேது எப்படி தெரிந்தும்படி தீமை வந்துடுமே மறுபடி சேது எப்படி தெரிந்தும்படி தீமை வந்துடுமே மறுபடி நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி முறைப்படி நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி முறைப்படி நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி. நன்றி, வணக்கம்.
தந்தை பெரியார், தந்தை பெரியார், தத்துவ மேதை பெரியார், அறிவுலக ஆசான் பெரியார், தந்தை பெரியார், தமிழர் தலைவர் வீரமணி, தமிழர் தலைவர் வீரமணி, சமூக நீதியின் முகவரி வீரமணி, தந்தை பெரியாரின் வாரிசு வீரமணி, தங்கத்தால் எடை போடப்பட்ட தமிழர் தலைவர் வீரமணி, மண்டலுக்கு உயிர் கொடுத்த மருத்துவர் வீரமணி, சலிப்பே அறியாத சரித்திரம் வீரமணி, சலிப்பே அறியாத சரித்திரம் வீரமணி, பெண்ணுரிமை போராளி வீரமணி, பெண்ணுரிமை போராளி வீரமணி, தந்தை பெரியாரின் கொள்கை வாரிசு வீரமணி, உலக தலைவர் பெரியார், தமிழர் தலைவர் வீரமணி, தந்தை பெரியார், தமிழர் தலைவர் வீரமணி, தமிழர் தலைவர் வீரமணி.